தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு தஞ்சாவூர் டாட் என்ஐசி டாட் இன் என்ற வெப்சைட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்காங்க அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் தஞ்சாவூர் டாட் என்ஐசி டாட் இன் என்ற வெப்சைட்டில் என்ட்ரு பண்ணுங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நோட்டீஸுன்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும் இதில் ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதில் கிளிக் பண்ணிக்கோங்க இங்கே தான் தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வியூன்னு இருக்கிற ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க தஞ்சாவூர் மாவட்ட சுகாதார சங்கம் தேசிய காசு நோய் ஒழிப்பு திட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனவுன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் என்னென்ன காலி பண்ணிட இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீனியர் டிபி லேபாரட்டரி சூப்பர்வைசருக்கு வந்து ஒரு காலி பண்ணிகிட்டு இருக்குது லேபார்டரி டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு காலி பண்ணிகிட இருக்குது அதே மாதிரி டிபி ஹெல்த் விசிட்டருக்கு வந்து ஒரு காலி பண்ணிகிட்டு இருக்குது அதேமாதிரி இந்த வேலைகளுக்கு வந்து தேவையான கல்வித் தகுதி டீட்டெயில்ஸ் எல்லாமே அனவுன்ஸ்மெண்ட்டில் கிளியராக இருக்குது எல்லா வேலைக்கும் நல்ல சம்பளமும் அனவுன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணும் நவம்பர் இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும் அதேமாதிரி அப்ளிகேஷன் கவரில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு ஸ்டாம்ப் வந்து ஒட்டி அனுப்பணும் ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் மாவட்ட காசநோய் மையம் ராசா மிராசுதார் மருத்துவமனை வளாகம் தஞ்சாவூர் என்ற அட்ரஸுக்கு வந்து அனுப்பணும் தகுதியானவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க ஈஸியாக ஃபில் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்